Arasial Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இந்த வீடியோல நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல தினமும் ஏதாவது ஒரு பாலியல் சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயம் மறுபடியும் thanjavurல நடந்திருக்கு. யாருக்கு என்ன நடந்தது இந்த வீடியோல பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல தினம் தினம் பாலியல் சம்பவங்கள் என்னமோ நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு சில விஷயங்கள் வெளியில வருது, ஒரு சில விஷயங்கள் வெளியில வராம அப்படியே மறைஞ்சு போகுது. இப்போ ரீசெண்டா தான் ஒரு வழக்குல நமக்கு தீர்ப்பு கிடைச்சது அப்படின்னு பெண்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தோம். ஆனா தீர்ப்பு வந்த அன்னைக்கு சாயந்தரமே மறுபடியும் அதே மாதிரியான ஒரு பாலியல் சம்பவம் நடந்திருக்கு. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர்ல தான் நான் சொல்ற இந்த சம்பவம் நடந்திருக்கு. 3 குழந்தைங்களுக்கு நான் அம்மா, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கடா அப்படின்னு சொல்லி 34 வயது பெண்மணி ஒருத்தர் கதறி அழும்போது அந்த அழுகுரல் கூட கேட்காம அவங்கள பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்காங்க அவங்க கூடவே வேலை செஞ்ச 3 நபர்கள். கும்பகோணத்துல ஒரு சிமெண்ட் கம்பெனில வேலை பார்க்கக்கூடிய பெண்மணி ஒருத்தர், அவங்களுக்கு 3 குழந்தைகள், அதாவது 2 மகள்களும் ஒரு மகனும் அவங்களுக்கு இருக்காங்க. அவங்களுடைய கணவரும் அதே சிமெண்ட் கம்பெனில தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. என்னன்னா இவங்க வேலை முடிஞ்சு 6 மணிக்கு வீட்டுக்கு போயிருவாங்க. அவங்களுடைய கணவர் வேலை முடிந்து வீட்டுக்கு வர்றதுக்கு 8 மணிக்கு மேல ஆயிரும். வழக்கம் போலவே மே 12ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு இவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க கூட வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு நபர் ஒருத்தர், உங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் சிமெண்ட் வாங்கியிருந்தாரு, நான் அந்த பணத்தை வாங்குறதுக்காக போகணும், அதனால நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இவங்களும் கூட வேலை பார்க்கறவங்க தானே அப்படின்னு நம்பி போயிருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு போறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த பணத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியாக்குள்ள போறதுக்கு முன்னாடி போற வழியில அப்படின்னு சொல்லலாம், ஒரு பாழடைஞ்ச ஒரு வீடு ஒண்ணு இருந்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு இவங்களை தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காரு. இவங்களும் கத்திருக்காங்க, கூச்சல் போட்டிருக்காங்க. ஆனா உதவிக்கு யாருமே வரல. ஏன்னா அந்த இடத்துல யாரும் பெருசா இல்ல அப்படின்னு. அந்த வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இவங்களோட வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு 2 நபர்களுமே அங்க இருந்திருக்காங்க. அந்த இடத்துலதான் இவங்க கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க, எனக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்கடா, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுதுருக்காங்க. ஆனா அந்த அழுகுரல் கூட கேட்காம அவங்கள அந்த 3 பேரும் சேர்ந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கியிருக்காங்க. கண்டினியூவா போராடினதுக்கு அப்புறமா ஒரு கட்டத்துல மயக்கம் அடைஞ்ச அந்த பெண்மணி மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கும் போது அவங்க 3 பேரும் அவங்க கிட்ட ஒரு 500 ரூபாய் தாளை கொடுத்துட்டு, இத பத்தி வெளியில பேசக்கூடாது, நாங்க பண்ண இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் ஊர் முழுக்க காமிச்சிருவோம், உங்க குடும்ப மானமே போயிரும் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. வேற வழியே இல்லாம அங்க இருந்து நடக்க முடியாம அவங்க வீட்டுக்கு நடந்து போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய அக்கா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க போக இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா உடல்நிலை மோசமடைஞ்சதுனால அவங்கள மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. ஆனா இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்க 2 பேரு திமுகவை சேர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதனால அவங்க மேல நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கு. தினம் தினம் ஏதாவது ஒரு இடத்துல பெண்களுடைய பாதுகாப்புக்கு நாங்க தான், எங்களால மட்டும்தான் பெண்களை பாதுகாக்க முடியும் அப்படின்னு மார்த்தட்டிக்கிற இந்த ஆளும் திமுக அரசுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? மே 23 அன்னைக்கு இந்த சம்பவம் தொடர்பா எதிர்கட்சியான அதிமுகவினர் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. பெண்கள் பாதுகாப்புக்கு நாங்க தான் உறுதி, 100% கேரண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக அரசு இத பத்தி ஒரு வார்த்தை கூட வெளியில பேசல. மே 12 அன்னைக்கு ஒரு முக்கியமான வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு. ஆனா அன்னைக்கு சாயங்காலமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும் போது இத பத்தி எந்த ஊடகங்களும் கூட வாய திறக்கல. ஊடகங்கள்ல இத பத்தி எந்த செய்தியும் கூட வெளியாகல. இப்போ இதுக்கு யார் நீதி வழங்குறது? இன்னும் எத்தனை மாசங்கள் கழிச்சு இந்த வழக்குல தீர்ப்பு வரும்? இல்ல புகார் செய்யப்பட்டதுல நடவடிக்கையாவது எடுக்கப்படுமா? மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது.